அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மன்னர்களுக்கெல்லாம் அரசனும் அனைவராலும் வழிபடப்படுபவருமான மென்மையான தென்றல் வடிவம் எடுத்த சிவனை வணங்குகிறேன் என்று முத்துசுவாமி தீட்சிதரால் பாடப்பெற்ற அனைத்து ஜீவராசிகளிலும் உயிர்காற்றாய் விளங்கும் ஈசன் வாயுலிங்கமாக கோவில் கொண்ட தென்னகத்தின் கைலாசம், தட்சிண கைலாசம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காளஹஸ்தி தான் இன்று நாம் பார்க்க இருக்கும் ஸ்தலம். ஸ்ரீ என்றால் சிலந்தி, காளா என்றால் பாம்பு, ஹஸ்தி என்றால் யானை. சிலந்தி இலைகளிலிருந்தும் தூசிகளிலிருந்தும் பாதுகாக்க சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னுகிறது. சூரியனிடமிருந்து நிழல் தர சிவலிங்கத்தில் பாம்பு தனது தலையை விரிக்கிறது. யானை தனது தும்பிக்கையால் ஸ்வர்ணமுகி ஆற்றிலிருந்து நீரை எடுத்து வந்து சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்கிறது. அவர்களின் சேவையால் மகிழ்ந்த சிவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே ஸ்ரீ காளஹஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. ஆந்திர பிரதேச மாநிலத்தின் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த தலம். பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இத்தலம் வாயுத்தலம் ஆகும். ஆதி காலத்தில் வாயுதேவன் கற்பூரத்தால் செய்யப்பட்ட சிவனின் லிங்கமான கற்பூர லிங்கத்திற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தவம் செய்துள்ளார். வாயுவின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி மூன்று வரங்களை அளித்தார். ஓரிடத்தில் நிலை பெறாத வாயு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஒரே இடத்தில் தவமிருந்ததால் வாயு உலகின் எல்லா இடங்களையும் நீக்கமர வியாபிப்பவராகவும், மேலும் ஒவ்வொரு உயிரினத்தின் அந்தராத்மாவாகவும், மேலும் அவர் வழிபட்ட லிங்கம் அவரது நினைவாக வாயுலிங்கம் என்று அழைக்கப்படுவதாகவும் வரங்களை பெற்றார். வாயு பகவான் கற்பூரத்தால் செய்து வழிபட்ட லிங்கம் என்பதால் இதுவரை வேறு யாரும் இந்த லிங்கத்தை தீண்டியதில்லை என்று சொல்லப்படுகிறது. உற்சவ மூர்த்திக்கு மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகிறது. யானையின் தந்தம் போன்ற வடிவமைப்பு கொண்ட லிங்க திருமேனி வெள்ளைக்கல்லால் ஆனது. முன்னொரு சமயம் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் ஏற்பட்ட போரில் கைலாய மலை எட்டு பாகங்களாக சிதறியதில் இரண்டாவது பாகம் இங்கு காளஹஸ்தியில் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. காளஹஸ்தி கோவிலும் துர்கம்மா மலை, கண்ணப்பர் மலை என்று அழகிய இரு குன்றுகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. மேலும் ஒருமுறை பார்வதி சிவபஞ்சாட்சரி மந்திரத்தின் ரகசியத்தை தனக்கு கற்பிக்குமாறு சிவனிடம் கேட்க, சிவன் பார்வதியை தெய்வீக வடிவத்தை விட்டுவிட்டு மானிட வடிவத்தை எடுக்கும்படி கூற, பார்வதி பூமியில் வந்து ஸ்ரீ காளஹஸ்தியில் தவம் செய்து சிவனை மகிழ்வித்தார். சிவன் அவருக்கு முந்தைய தெய்வீக வடிவத்தை விட நூறு மடங்கு மேம்பட்ட ஒரு தெய்வீக உடலை வழங்கி சிவபஞ்சாட்சரி மந்திரத்தை பார்வதிக்கு கற்பித்தார். எனவே பார்வதி ஞான பிரசூனாம்பிகை தேவி என்று அழைக்கப்படுகிறார். பார்வதி தேவி இங்கு வந்து அவதரித்து தவம் செய்தது செங்குந்தர் குலத்தில் வெள்ளத்தூரர் கோத்திரத்தில் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் சிவராத்திரி பிரம்மோற்சவத்தில் நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் வெள்ளத்தூரர் கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் அம்மனுக்கு சீர்வரிசை செய்வது காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. மயூரன், சந்திரன், இந்திரன் ஆகியோர் முறையே சிலந்தியாகவும் பாம்பாகவும் யானையாகவும் மாறும்படி சபிக்கப்பட்டனர். சிலந்தி சிவபெருமான் மீது தூசி இலை குப்பைகள் விழுந்து விடாதவாறு வலை நெய்து இறைவனை வழிபட்டது. ஒரு நாள் ஒரு காற்று வந்து பலிபீட நெருப்பை ஏற்படுத்தி சிலந்தியின் காணிக்கைகளை அழித்தது. அந்த நெருப்புக்கு இரையாக நேர்கையில் சிலந்தியின் பக்தியை பாராட்டிய சிவன் சிலந்தி முன் தோன்றி வரமளித்தார். சிலந்தி தன்னை பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்குமாறு வேண்டியது. அதன்படி அது ஆத்மாவான சிவனுடன் ஒன்றி போனது. நாகர்களின் அரிய ரத்தினங்கள், முத்துக்கள் மற்றும் மாணிக்கங்களை கொண்டு ஒரு நாகப்பாம்பு சிவபெருமானை வழிபட்டது. பாம்பு வழிபட்ட பிறகு அருகிலுள்ள ஆற்றிலிருந்து ஒரு யானை பலிபீடத்தின் மீது அதன் தும்பிக்கையிலிருந்து தண்ணீரை தெளித்து ரத்தினங்களை சிதறடித்தது. பின்னர் அது ஒரு புனித மரத்தின் இலைகளால் பலிபீடத்தை அலங்கரிக்கத் தொடங்கியது. நாகம் திரும்பி வந்தபோது அதன் காணிக்கைகள் அவமதிக்கப்பட்டு வெறும் இலைகளாக மாற்றப்பட்டதைக் கண்டு கோபமடைந்தது. எனவே அது இலைகளை ரத்தினங்களால் மாற்றியது. நாகம் வெறுத்து போய் அதன் காணிக்கைகளை அழிப்பவர்களை தண்டிக்க முடிவு செய்யும் வரை இந்த நாடகம் ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டும் நடந்தது. யானை தன் இலைகளுடன் வழிபட திரும்பிய போது நாகப்பாம்பு அதன் தும்பிக்கை மேலே ஏறி விஷத்தை செலுத்தியது. வேதனையில் யானை பாம்பை கொல்லும் முயற்சியில் பலிபீடத்தின் மீது தலையை மோதியது. பாம்பு தும்பிக்கையிலிருந்து கீழே விழுந்து அதன் காயங்களால் இறந்தது. யானை விஷத்திற்கு பலியாகியது. பகவான் மீதுள்ள அன்பிற்காக இருவரும் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்ததை அறிந்த சிவன் அவர்களை உயிர்ப்பித்து முக்தி கொடுத்து தன் உடலில் ஏற்றுக்கொண்டார். லிங்கத்தின் அடிவாரத்தில் ஒரு சிலந்தி, இரண்டு யானை தந்தங்கள் மற்றும் ஐந்து தலை பாம்பு ஆகியவற்றை காணலாம். இது பக்தர்களுக்கு இந்த உயர்ந்த பக்தியின் செயல்களை நினைவூட்டுகிறது. மார்க்கண்டேயருக்கு சிவன் அறிவுரை வழங்கிய தலம் இது. இத்தலத்தில் மிக அற்புதமான இன்னொரு சிறப்பு கண்ணப்ப நாயனார் பற்றியது. தீவிர சிவபக்தரான தின்னாடு என்ற வேட்டைக்காரர் சிவனை வழிபட்டு கோவிலையும் சுற்றுப்புறத்தையும் பராமரித்து வருகிறார். சிவபெருமான் அவரின் அசைக்க முடியாத பக்தியை ஸ்ரீ காளஹஸ்தியில் கூடியிருந்த முனிவர்கள் முன்னிலையில் சோதிக்க விரும்பினார். சிவபெருமான் தனது தெய்வீக சக்தியால் பூமியில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தினார். கோவிலின் மேற்கூரை விழத் தொடங்கியது. நாட்கள் செல்ல செல்ல கடுமையான நிலநடுக்கம் அங்கு ஏற்படுகிறது. கோவில் பூசாரிகளும் மற்றவர்களும் நிழற்குடை அமைக்கச் செல்ல தின்னாடு கோவிலில் தங்கி சிவலிங்கத்தை எந்த சேதமும் ஏற்படாமல் பாதுகாக்க கட்டிப்பிடிக்கிறார்.
நிலநடுக்கம் அடங்கிய பிறகு தின்னாடு சிவலிங்கத்தின் பிடியை விடுவிக்கும் போது சிவனின் கண்களில் ஒன்றிலிருந்து இரத்தமும் கண்ணீரும் உருண்டோடுவதை காண்கிறார். அதை கண்டு நெகிழ்ந்து போன தின்னாடு தன் ஒரு கண்ணை இழுத்து சிவனின் ரத்தம் தோய்ந்த கண்ணில் பதிக்கிறார். அப்படி செய்யும் பொழுது இன்னொரு கண்ணிலும் ரத்தம் வழிவதைக் கண்டு இன்னொரு கண்ணையும் இழுத்து அங்கேயே பொருத்த ஆயத்தமாகிறார். இன்னொரு கண்ணை பிடித்து இழுத்தால் தான் குருடாகி விடுவோம், அதனால் சரிவர பொருத்த இயலாது என்பதை உணர்ந்த அவர் தனது வலது காலின் பெருவிரலை சிவனின் கண்ணிருக்கும் இடத்தில் அடையாளத்திற்காக வைத்து தனது கண்ணை இழுக்க முயற்சிக்கிறார். தின்னாடுவின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி அவரது கண்ணை இழுக்கும் செயலை நிறுத்தி அவரது மறு கண்ணையும் மீண்டும் கொண்டு வந்து அவருக்கு அருள் பாலிக்கிறார். அதன் பிறகு தின்னாடு கண்ணப்பர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவன் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், பணக்காரன், ஏழை, பெரியவன், சிறியவன் என்று பாகுபாடு பார்க்காதவர். தூய்மையான பக்திக்கு கட்டுப்பட்டவர். சிலந்தி எந்த வேதங்களை படித்தது? பாம்பு என்ன சாஸ்திரங்களை பார்த்தது? யானை என்ன பாடங்களை கற்றுக்கொண்டது? வேடன் என்ன மந்திரங்களை உச்சரித்தான்? எல்லாம் வல்ல இறைவன் மீது கொள்ளும் பக்தியும் நம்பிக்கையுமே சிறந்தது. பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல் அன்னமயம், பிராணமயம், மனோமயம், ஞானமயம், ஆனந்தமயம் என்று அழைக்கப்படும் கோசங்கள் எனும் உயிர் நாடிகளால் ஆனது. இந்த உயிர் நாடிகள் ஒவ்வொன்றும் காற்றால் நிரம்பியுள்ளன. அதனால்தான் காற்று இல்லாமல் வாழ்க்கை இல்லை. அதனால்தான் சிவபெருமான் காற்று வடிவம் எடுத்து பிரபஞ்சம் முழுவதும் பரப்பினார் என்கிறார் தீட்சிதர் தன் கீர்த்தனையில். புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவரும் தஞ்சை பெரிய கோவில் கட்டிய ராசராச சோழன் மகனும் தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவருமான ராஜேந்திர சோழன் கட்டிய கோவிலாகும் இது. பிறகு கிருஷ்ணதேவராயர் ராஜகோபுரம் கட்டினார். வடமொழி புராணங்கள் பலவும் இக்கோவிலை போற்றுகின்றன. தமிழில் திருக்காளத்தி புராணம், சீகாளத்தி புராணம் என்னும் இரண்டு நூல்கள் இதன் புராணத்தை கூறுகின்றன. அப்பர் இங்குள்ள இறைவனை காளத்திநாதர் ஞானப்பூங்கோதையார் பாகத்தான் என்று குறிப்பிடுகிறார். அகண்ட வில்வமரம், கல்லாலமரம் ஆகிய இரண்டும் இக்கோவிலின் தலமரங்கள். ஆதிசங்கரர் இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சோழர் கல்வெட்டுகள் உள்ளன. ராகுவும் கேதுவும் இந்த கோவிலில் வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதனால் ராகு கேது தோஷம் இருப்பவர்கள், சர்பதோஷம் இருப்பவர்கள், அதனால் திருமணத்தடை உள்ளவர்கள், குழந்தை பேறு வேண்டுபவர்கள் பலருக்கும் இது பரிகார ஸ்தலமாக உள்ளது. ஞானசம்பந்தர் அருளிய திருக்காளத்தி பதிகத்தை திருமதி கலாமாலினி அவர்களும், பக்தி பாடலை திருமதி வாசுகி தேவி, திருமதி மல்லிகா சுவாமிநாதன் அவர்களும் பாடியுள்ளனர். கேட்டு மகிழ்வோம்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையில் அமைந்த அறுபத்தி ஒன்பதாவது பதிகம். ஸ்தலம் திருக்காளத்தி, பண் சாதாரி, ராகம் பந்தூராளி. வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மா கடல் விடும். வானவர்கள் தானவர்கள் வாதைப்பட வந்ததொரு மா கடல் விடும். தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில். தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில். ஏனமின மானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவணினால். ஏனமின மானினோடு கிள்ளை தினை கொள்ள எழிலார் கவணினால். கானவர் தம் மாமகளின் கனகமணி விலகு காளத்தி மலையே. கானவர் தம் மாமகளின் கனகமணி விலகு காளத்தி மலையே. காடதிடம் ஆக நடம் ஆடு சிவன் மேவு காளத்தி மலையே. காடதிடம் ஆக நடம் ஆடு சிவன் மேவு காளத்தி மலையே. மாடமோடு மாளிகைகள் நீடு வளர் கோச்சை பயம் மல்லு தலைவன். மாடமோடு மாளிகைகள் நீடு வளர் கோச்சை பயம் மல்லு தலைவன். நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தன் உரை நல்ல தமிழில். நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தன் உரை நல்ல தமிழில். பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்ல பரலோகம் எளிதே.
பாடலோடு பாடும் இசை வல்லவர்கள் நல்ல பரலோகம் எளிதே. ஏ ஏ.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீவாயுலிங்கேஸ்வரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீவாயுலிங்கேஸ்வரா. ஞானப்பிரசூனாம்பார்ச்சித ஓங்கார கங்காதரா. ஞானப்பிரசூனாம்பார்ச்சித ஓங்கார கங்காதரா. நமாமி ஸ்மராமி பஜாமி சங்கரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீவாயுலிங்கேஸ்வரா. நமக சமக சந்நிலயா சந்தியா தாண்டவ ஹிருதயா பிரணவநாத சங்கார பூரித சங்காரவா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். டமரூபணி பிரேரகா ரௌத்ர ஹிருதநாயக புவன பவன பரிபாலக சாம்ரச்சட தாரகா. மகோதுங்க தரங்கா வதன பங்க மகாங்கா மகோஜ்வலித ததங்கா சதுவிநாச்ச கிருதாங்கா. நமஸ்தே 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 சங்கரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரா. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீவாயுலிங்கேஸ்வரா.
விகட புருபுட்டி சம்ஹரிதா கட்டனா கட்டனா தீர்த்த பிரமதநாத பூநாத நர்த்தித நாட்யாஸ்பரா. ஓம் தன்மகேஷாய வித்மகே வாக்விசுத்தாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். நாகாபரணாம்பிதா நாதாமிருத சேவிதா தகன சதன சஞ்சாரித லாஸ்யலயா லாலிதா பிரணவானவ கிரீதிதா ஹஸ்தாம்பர விலசிதா மகாத்ரிசூலாங்கிதா மகாசக்தி சம்யுதா. நமஸ்தே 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 சங்கரா. நமஸ்தே நமஸ்தே Srikalahastheeswara. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீவாயுலிங்கேஸ்வரா. ஞான பிரசூனாம் பிரார்ச்சித ஓங்கார கங்காதரா. ஞான பிரசூனாம் பிரார்ச்சித ஓங்கார கங்காதரா. நமாமி ஸ்மராமி பஜாமி சங்கரா. நமஸ்தே நமஸ்தே Srikalahastheeswara. நமஸ்தே நமஸ்தே ஸ்ரீவாயு லிங்கேஸ்வரா.
உயிர் காற்றெனவே வளரும் சிவமே, உலகில் நிலவும் வழியே தவமே. உயிர் காற்றெனவே வளரும் சிவமே. Srikalahasthi யே மனம் வாழும், சிவநாம பக்தியே மனம் நாடும். உன்னாடலிலே விளையாடலிலே மனமே பெருகும், கசியும் உருகும். உயிர் காற்றெனவே வளரும் சிவமே. ஸ்ரீராகு கேதுவின் இடர் போகும், ஒரு ராஜ பதவியும் உடன் சேரும். பெரும் வாயு என நிலம் பாய்பவனே உனையே பணியும் ஒரு வேளையிலே. உயிர் காற்றெனவே வளரும் சிவமே.
பல ஞான நிலைகளும் தெளிவாகும். உளம் நாடும் வழியெல்லாம் ஒளியேறும். ஸ்ரீஞான பூங்கோதை மணவாளா நீ காட்டிடும் திருவடி பணிகையிலே உயிர் காற்றெனவே வளரும் சிவமே. ஸ்ரீகாளம் போற்றிடும் கனகேசா ஸ்ரீஹஸ்தி போற்றிடும் வனவாசா உன் கனிவை பெறும் பல உயிர் வகைகள் உன்னருளை தரும் சிவ திருமுறைகள். உன் கனிவை பெறும் பல உயிர் வகைகள் உன்னருளை தரும் சிவ திருமுறைகள். உயிர் காற்றெனவே வளரும் சிவமே. உலகில் நிலவும் வழியே தவமே. உயிர் காற்றெனவே வளரும் சிவமே.